அரங்கத்திற்கு வெளியே ஆங்காங்கே இருக்கக்கூடிய அத்துணை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர்கள், இளைஞர் பட்டாளம் அத்தனை பேரும் இருக்கையிலே வந்து அமருமாறு உங்களை சிறந்தாழ்த்து மாநில தலைவர் வருவதற்கு முன்னால் இந்த அரங்கம் நிரவி அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பார்க்கிங் ஏரியா பூரா ஆட்கள் நிற்கக்கூடிய வகையிலே நம்முடைய கூட்டம் வந்திருக்கின்றது. அந்த கூட்டமெல்லாம் ஆங்காங்கே சிதறி டீ கடைகளிலே சாலை ஓரங்களிலே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். வருண பகவான் நமக்கு காலையிலே ஆசியை வழங்கி நம்ம மீட்டிங் முடிஞ்ச பின்னாடி வருண பகவான் நமக்கு மீண்டும் பொழிய இருக்கின்றார். ஆகையால் அனைவரும் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தென்காசி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பிலே தீய சக்திகளை வேரறுப்போம் என்கின்ற கூட்டத்தினுடைய தலைவர், ஆற்றல் மிக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஆனந்தன் ஐயாசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய பாலகுருநாதன் அவர்களே, அருள்செல்வன் அவர்களே, ராமநாதன் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இங்கே கலந்து கொண்டு மேடையிலே வீற்றிருக்கின்ற விருதுநகர் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சரவணதுரை என்ற ராஜா அவர்களே, மாநில வர்த்தக பிரிவினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா கோதை மாரியப்பன் அவர்களே, வரவேற்புரை நல்கி நம்மையெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற இந்த புளியங்குடி நகரத்துடைய தலைவர் என் பாசத்திற்குரிய சகோதரர் சண்முக சுந்தரம் அவர்களே, நன்றி. நாம் வந்தாரையெல்லாம் வந்தோருக்கெல்லாம் நன்றி உரையாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய கடையநல்லூர் ஒன்றியத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய தர்மர் அவர்களே, பாரத தாயை பாரினில் உயர்த்துவதே எனது லட்சியம் என்கின்ற லட்சிய வேட்கையோடு இன்னும் சற்று நேரத்திலே தீய சக்திகளை வேரறுக்க முதல் முழக்கமிட்ட வீர மண்ணிலே இருந்து அந்த தீய சக்திகளுக்கு எதிராக முதல் முழக்கமிட வருகை தந்திரு வருகை தர இருக்கின்றார் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சிமிக்க தலைவர், தமிழகத்திலே எதிர்காலத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே முதல்வர் பதவியிலே அமரக்கூடிய மரியாதைக்குரிய என் பாசத்திற்குரிய எழுச்சிமிக்க தலைவர் அண்ணாமலை அவர்களே, பாசமிகு பண்ணையார் சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருநெல்வேலி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய பண்பாளர் பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவர்களே, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் பொன் பாலகணபதி அவர்களே, இந்த அரங்கத்திலே ஆங்காங்கே நின்று இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வருகின்ற என் உயிரின் மேலான பாரதிய ஜனதா கட்சியினுடைய எனதருமை காவி படையினுடைய செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, இளைஞர் பட்டாளங்களே, உங்கள் அத்துணை பேரையும் இருகரங்குப்பி வருக வருக என வரவேற்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே துவங்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியானது அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி அவர்களாலே ஒரு சீரிய முயற்சியை பாரத நாடு முழுக்க பரப்பி தொண்ணூத்தி ஆறிலே பதிமூன்று நாட்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் ஆட்சி, பதிமூணு நாட்கள் அறுதி பெரும்பான்மை பெற்ற ஒரு அரசாக. அதன் பின்னர் பதிமூணு நாளிலே தன்னுடைய பதவியை திறந்து நான் மக்கள் மன்றத்தை சந்திக்கின்றேன் என்று கூறி மீண்டும் தொண்ணூத்தி எட்டிலே ஒரு மகா கூட்டணி அமைத்து தமிழகத்திலே கூட முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று இருநூத்தி எண்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணி கட்சியினுடைய பலத்திலே ஒரு நாட்டினுடைய பிரதமராக ஒரு அடல் பிகாரி வாஜ்பாய், சுதந்திர இந்தியாவிலே யாருடைய ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொன்னால் அது அடல் பிகாரி வாஜ்பாயுடைய ஆட்சி. ரத யாத்திரை நாயகன் அத்வானியுடைய துணை பிரதமராக வைத்துக் கொண்டு மீண்டும் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு தேர்தல் வருகின்ற போது அந்த ஆட்சி ஐந்தாண்டு காலம், ஏறத்தாழ ஆறு ஆண்டு காலமும் இரண்டு மாதங்களும் அடல் பிகாரி வாஜ்பாயுடைய தலைமையிலே இந்த ஆட்சி நடைபெற்று மீண்டும் இரண்டாயிரத்தி நாலிலே தேர்தல் வருகின்ற போது வல்லவர் வாஜ்பாய் ஆட்சி தொடர்ந்தால் வளங்கள் பெருகும், நல்லவர் வாஜ்பாய் ஆட்சி தொடர்ந்தால் நாடு செழிக்கும், கவிஞர் வாஜ்பாய் ஆட்சி தொடர்ந்தால் கடன்கள் அகலும் என்று சொல்லுகின்ற போது அன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் போன்ற மாநிலங்களிலே கூட்டணி பலம் இல்லாத காரணத்தினாலே ஒரு காங்கிரசுடைய அரசாங்கம் ஒரு இந்த தேசத்தை பின்னோக்கி அடல் பிகாரி வாஜ்பாயின் முயற்சியிலே மிகப்பெரிய ஒரு எழுச்சி மிக்க உலக நாடுகளெல்லாம் அமெரிக்காவே வியந்து பார்க்கக்கூடிய பொக்ரானிலே அணுகுண்டு சோதனையை வெடிக்க செய்த கடையிலே காசு வீட்டு வாசலிலே கேஸ் என்கின்ற தாரக மந்திரத்தோடு ஆட்சி கட்டிலே அமர்ந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய். பத்தாண்டு காலம் இந்த தேசத்தை இருட்டிலே மூழ்கடிக்க செய்த காங்கிரஸை பின்னுக்கு தள்ளி மத்தியிலே நரேந்திர மோடி தான் பிரதமராக வர வேண்டும் என்று வயது முதுமையின் காரணமாக அடல் பிகாரி வாஜ்பாய் அத்வானி அவர்கள் ஓய்வு பெற்ற போது பாரத தேசத்தினுடைய இளைஞர்கள் மூலை முடுக்கெல்லாம் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை இந்த தேசத்தினுடைய அடுத்த பிரதமர் யார் என்று அன்றைய தினம் அகில இந்திய தலைவராக இருந்த ராஜ்நாத் சிங் அறிவிப்பதற்கு முன்னாலே அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி, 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 மோடி என்று ஒட்டுமொத்த பாரதியர்களும் பாரத தேசத்தினுடைய ஒட்டுமொத்த இளைஞர் பட்டாளமும் அறிவித்து அதன் பின்னலே பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில இந்திய தலைவர் அவர்களாலே பாரத நாட்டுடைய பிரதம வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே உலகமே வியக்கக்கூடிய வகையிலே, உலகமே உற்று நோக்கக்கூடிய வகையிலே அறுதி பெரும்பான்மை பெற்ற ஒரு அரசாங்கமாக அமையப்பட்ட அரசு என்று சொன்னால் அது நரேந்திர மோடியுடைய அரசு. அந்த அரசு எண்ணிலடங்கா சாதனைகள். அடல் பிகாரி வாஜ்பாய் கடையிலே காசு, வீட்டு வாசலிலே கேஸ் என்று சொன்னார். நரேந்திர மோடி அதற்கு மறுபடி மேலே போய் எந்த தாய்மார்களுக்கெல்லாம் சமையல் எரிவாயு இணைப்பு இல்லை, தமிழை வளர்த்திருக்கிறார்கள். சமையல் எரிவாயு என்று சொன்னால் தமிழகத்திலே தெரிவதற்கான வாய்ப்பு குறைவு. சிலிண்டர் கனெக்ஷன் யாருக்கெல்லாம் இல்லை என்பதை கண்டறிந்து வழங்குங்கள் என்று ஆணையிட்டவர் என் தலைவன் நரேந்திர மோடி அவர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே மீண்டும் பிரதமராக வந்து மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மூன்றாவது முறையாக ஒரு மிகப்பெரிய உலகமே உற்று நோக்கக்கூடிய உலக நாடுகளெல்லாம் பாரத நாட்டை ஒரு பெருமைப்படக்கூடிய வகையிலே நல்லாட்சியை நல்கி கொண்டிருக்கின்ற என் தலைவர் நரேந்திர மோடி. அந்த நரேந்திர மோடியினுடைய ஆட்சியை தமிழகத்திலே தீய சக்திகளை வேறறுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்திலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வகையிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு என்று சொல்லுகின்றது. பாரதிய ஜனதா கட்சி உனக்கு இந்த மண்ணிலே, தமிழ் மண்ணிலே ஒரு இடம் கூட இல்லை. இருநூத்தி முப்பத்தி நாலிலும் என் தலைவன் இளம் தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலே முப்பத்தி நாலிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி நரேந்திர மோடியினுடைய ஆட்சி பெற்ற நரேந்திர மோடி திட்டங்களை தமிழக மக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்லாட்சியாக ஏற்கனவே தமிழகத்திலே இந்த பதினைந்து பதினோரு ஆண்டு காலமாக என்ன திட்டங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால், ஆட்சி கட்டிலே ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் எந்த திட்டமும் அறிவிக்கப்படவில்லை. விவசாயிகளுக்கு கிசான் சம்மான் நிதியாக இருக்கலாம், அனைவருக்கும் கழிப்பிடமாக இருக்கலாம், சமையல் எரிவாயு இணைப்பாக இருக்கலாம், அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டமாக இருக்கலாம். எந்த திட்டமாக இருந்தாலும் அதிலே ஸ்டிக்கர் ஒட்டி நரேந்திர மோடியினுடைய திட்டத்தை நாங்கள் தான் கொடுத்தோம் கொடுத்தோம். மருத்துவ கல்லூரிகளாக இருக்கலாம். இப்படி நான்கு வழிச்சாலைகளை அடல் பிகாரி வாஜ்பாய் ஆரம்பித்து வைத்தார். இந்த நம்ம கொல்லம் மதுரை திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலை பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி மக்கள் நலன் சார்ந்த ஒரு நல்லாட்சியை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் தமிழகத்திலே அமையக்கூடிய வகையிலே, இளம் தலைவர் அண்ணாமலை அவருடைய களத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே, தென்கோடியிலே சுதந்திர இந்தியாவிலே வெள்ளை ஏகாதிபத்தியத்தை விரட்டுவதற்காக முதல் முழக்கமிட்ட இந்த வீரம் செறிந்த மண்ணிலே இன்றைய தினம் இளம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தீய சக்திகளை, திருட்டு கூட்டத்தை விரட்டுவதற்காக முழக்கமிட இன்னும் சற்று நேரத்திலே வருகை தர இருக்கின்றார். பாரத தாயை பாரில் உயர்த்துவதற்கே எனது லட்சியம் என்கிற லட்சிய வேட்கையோடு பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய சார்பு அமைப்புகள் அத்தோடு இந்த நகர்வாழ் பெரியோர்கள் தாய்மார்கள் எல்லாம் ஆர்வரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளை நமதே தமிழகத்திலே நாளைய தினம் ஆட்சி கட்டிலே இளந்தலைவர் அண்ணாமலை தலைமையிலே நாம் ஆட்சியை அமைப்போம் அமைப்போம் என்று கூறிக்கொண்டு பாரத நாட்டினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு மையமாக என் தாய்மொழி தமிழ் தான் எனக்கு என்றாலும் அண்டை மாநிலத்துக்கு சென்றால் இந்தியில் பேச வேண்டும், ஆங்கிலத்திலே பேச வேண்டும். இதை சொன்னால் அது அறுபத்தி ஏழிலே ஏதோ அவர்கள் மொழி மொழி என்று ஆட்சியை பிடித்தது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்தியை எதிர்த்து ஆட்சியை இழக்கக்கூடிய ஒரு நிலையை அவர் ஸ்டாலின் ஒரு சவால் வேற நம்ம மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கார். பாரதிய ஜனதா கட்சி இந்தியை ஆதரிக்கிறோம், அதாவது மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோம். நாம் இந்தின்னு சொல்லல, எல்லாம் எல்லா மொழியும் படிக்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு மொழி மூணாவது மொழியா. அவர் சொல்லார், இதை வைத்து தேர்தலை சந்தித்தால் என்ன ஆகும் என்று பார்ப்போம். அதைத்தான் ஒருபடி நாம் பார்ப்போம். நீங்க இன்றைய தினம் அது அறுபத்தி ஏழு இல்லையா, இப்ப நடக்குது. இப்ப உள்ள இளைஞர்கள் உலக நாடுகள் முழுக்க சென்று அவஸ்தைப்பட்டிருக்கின்றார்கள். கையெழுத்து இயக்கத்திலே நாங்கள் வீதி வீதியாக செல்லுகின்ற போது அவர்கள் பட்ட இன்னல்களையும் துன்பங்களையும் சொல்லி கையெழுத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கையாலே தாமரையிலே முத்திரை பதிக்கின்ற போது சுட்டரிக்கு சூரியன் அண்ணாமலை வாராருன்னு சொன்ன உடனே சூரியன் இப்ப ரெண்டு நாளா அந்த மாவட்டத்தில் இல்ல. சூரியன் என்னாச்சு? மறைஞ்சிருச்சு. சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? இளம் தலைவர் அண்ணாமலை தலைமையில்
வெளியில இருக்க ஆளை ஃபுல்லாக வர சொல்லுங்க, கிட்ட வந்துட்டாப்ல.
பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் இருக்கின்றது. நம்முடைய எழுச்சிமிக்க தலைவர், வருங்கால தமிழகத்துடைய முதல்வர் அண்ணாமலை அவர்கள், மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் சொக்கம்பட்டியை தாண்டி விட்டார். ஆகையால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு பெற்ற பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய செயல் வீரர்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை தந்த அத்தனை பேரும் ஆங்காங்கே சாலையோரம் நின்று கொண்டிருக்கின்ற அத்தனை இளைஞர்களும் ஆர்ப்பரித்து அரங்கத்திலே வந்து அமருமாறு உங்கள் அத்தனை பேரையும் பாதம் பணிந்து கேட்டுக் கொள்கின்றேன். தீய சக்திகளை வேறறுப்போம், தீய சக்திகளை வேறறுப்போம் என்று கூறி பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்திலே தாமரையை மலரச் செய்வோம். நரேந்திர மோடியுடைய ஆசி பெற்ற ஒரு பாரத நாட்டுக்கு ஒரு ஒத்துழைத்து போகக்கூடிய தமிழக அரசாங்கத்தை உருவாக்குவோம், உருவாக்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.